மனிதருள் புனிதர் புனித சாபாஸ். கப்பதோக்கியாவில் உள்ள செசாரியா அருகில் இருக்கின்ற மொடலஸ்கா என்னும் இடத்தில் ஏறக்குறைய 439ஆம் ஆண்டு பிறந்தவர் சாபாஸ். இவருடைய தந்தை யோவான் இராணுவ கட்டளை தளபதியாக இருந்தார். தாயின் பெயர் சோஃபியா. இராணுவம் சம்பந்தமாக அலெக்சாந்திரியாவிற்கு செல்ல வேண்டி இருந்ததால் 5 வயது நிரம்பிய சாபாஸை அவரது பெற்றோர் மாமனார் ஒருவரின் பொறுப்பில் விட்டு சென்றார்கள். 8 வயதான போது அருகிலிருந்த அந்தியோர்க்கு நகர் ஆயர் பிளேவியனின் துறவு மடத்தில் சாபாஸ் சேர்ந்தார். மிக விரைவில் திருநூல்களை வாசிக்க பழகியதுடன் அதில் தேர்ந்து தெளிந்தவராக உயர்ந்தார். தாங்கள் சென்ற வேலை முடிந்து மகனை காண வந்த பெற்றோர் திருமண வயது வந்த தங்கள் மகனுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவெடுத்தார்கள். திருமணம் செய்வதை மறித்து துறவு வாழ்வு வாழ சாபாஸ் உறுதி பூண்டார். சாபாஸ் 17 வயதில் துறவி என்பதன் அடையாளமாக உச்சந்தலையில் வட்டமாக மொட்டை போட்டு கொண்டார். 10 ஆண்டுகள் பிளேவியனின் துறவு மடத்தில் இருந்த பிறகு எருசலேமிற்கு பயணமானார். சாபாஸின் ஆன்மீக வளர்ச்சியை கண்ட யுத்திமியூஸ் தமது மூத்த பிள்ளை என்றே அழைத்தார். ரூப்வா பாலைவனத்திற்கு இவரை அழைத்து செல்ல ஆரம்பித்தார். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதத்தில் இருந்து குருத்து ஞாயிறு வரை அங்கிருந்து ஜெபிப்பதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். யுத்திமியூஸ் ஏறக்குறைய 473இல் இறந்ததும் குகைப்பகுதியிலிருந்து கிளம்பி யோர்தானின் புனித ஜெராசிமுசினது துறவு மடத்திற்கு அருகில் இருந்த குகைக்கு சாபாஸ் சென்றார். சாபாஸை பின்பற்றும் துறவிகளின் எண்ணிக்கை அதிகரித்ததும் எருசலேமின் தெற்கு பக்கத்தில் கெதரோன் நதியோரம் 484இல் சாபாஸ் துறவு மடம் எழுப்பினார். தம் வாழ்நாளில் இப்படி எண்ணற்ற மடங்கள் எழுப்பினார். சாபாஸின் ஜபத்தினால் நிறைய புதுமைகள் நிகழ்ந்துள்ளன. கொடிய பஞ்ச காலத்தில் மழைக்காக ஜெபிக்க மழை கொட்டோ கொட்டென்று கொட்டி தீர்த்துள்ளது. நோயாளிகளும் தீய ஆவி பிடிக்கப்பட்டவர்களும் குணம் பெற்றுள்ளார்கள். இவரின் தேவை உணர்ந்த எருசலேமில் மறைத்தந்தை சலஸ்டியஸ் 491ஆம் ஆண்டு சாபாஸிற்கு குருத்துவ அருள்பொழிவு செய்து வைத்தார்.
பைசாந்தியா துறவு மடங்கள் அனைத்திற்குமான விதிமுறைகளை உருவாக்கிய சாபாஸ் 532ஆம் ஆண்டு இறந்தார். தனிமையில் இறைவனின் அருள் கைகளை பற்றுவோர் சமூகத்தின் வேதனை நீங்க தம் கைகளை கொடுப்பர். புனித சாபாசே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.